யாருக்காக எதுக்காக சிவபக்தியில் ஈடுபட்டோம் அப்படின்ட்டு ஒரு கேள்வி நம்ம மனதுக்குள்ள எழுப்பி பார்த்தீங்கன்னா உண்மையான விடயம் நமக்கு தெரிந்துவிடும். சிவபெருமானை சரணடைதல் அப்படிங்கிறது எளிதா நிகழ்வது அல்ல. இறைவன் ஏதோ ஒரு தருணத்தில் நம்மை ஆட்கொண்டிருப்பார். அந்த தருணம் முதலே நமது மனம், எண்ணம் எல்லாமே எங்கதான் நின்றிருக்கும் அப்படின்னா சிவபெருமானை நோக்கி மட்டும்தான் இருந்திருக்கும். சிவபெருமானே எல்லாம் என்று சரணடைந்திருக்கும். எதற்காக வழிபட்டோம், ஏன், எப்படி? ஏன்னா நிறைய இந்த கேள்விகளை கேட்க சொல்லுவாங்க இல்லையா? எதற்காக வழிபட்டோம்? பொன் வேண்டும் என்றா, பொருள் வேண்டும் என்றா, நல்ல வசதியான வாழ்க்கை வேண்டும் என்றா? இப்படி பல்வேறு கேள்விகளை கேட்டு பாருங்களேன். இது எதற்காகவும் நாம் சிவபெருமானை வேண்டி இருக்க மாட்டோம். பின் எப்படி வழிபட ஆரம்பித்தோம்? எந்த சணத்திலிருந்து நாம் வழிபட ஆரம்பித்தோம்? இது பெரிய கேள்வி, ஒவ்வொருவருக்குள்ளும் கேட்டு பார்க்கக்கூடிய பெரிய கேள்வி. ஆ, எப்படி, எந்த வினாடி, எந்த நொடி யோசித்தால் பதிலே கிடைக்காது. அல்லது ஒரு சிலர் ஞாபகமாக வைத்திருப்பார்கள். ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கோ அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கும் பொழுதோ திடீரென்று ஒரு உணர்வு, இறைவன் ஆட்கொண்ட அந்த தருணம் என்னவென்றே தெரியாமல் அழுது உளறி என்ன பேசினோம் என்று தெரியாமல் பேசி கதறி இறைவனின் திருநாமத்தை சொன்ன அந்த வினாடி, அது முதலே இன்று வரை இந்த வினாடி வரை ஐயனை தவிர வேறு எதையும் மனது ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறது. எப்ப பார்த்தாலும் சிவபெருமானே அப்படின்னே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது மனது அப்படிங்கிறது மட்டும் ஒரு சில பேருக்கு தெரியும். சில பேருக்கு அதெல்லாம் தெரியாது. எப்ப ஆட்கொண்டாருலாம் சத்தியமா தெரியாது. நினைவு தெரிந்த நாளிலிருந்து அப்பனே சிவபெருமானே அப்படிங்கிற வார்த்தை தான் எப்ப இருந்தாலும் வரும். சந்தோஷமா இருந்தாலும் சிவபெருமானே, கவலையா இருந்தாலும் சிவபெருமானே, துக்கத்துல இருந்தாலும் சிவபெருமானே, எல்லாம் அவன் செயல், சர்வம் சிவார்ப்பணம் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி சில பேர் உண்டு. அப்ப எதுக்காக வழிபடுறோம் அப்படின்னாலும் தெரியாது, எப்ப இருந்து வழிபடுறோம் தெரியாது, ஏன் வழிபடுறீங்க தெரியாது. ஆனா வழிபடுறோம். எதுக்காக வழிபடுறோம்? நிம்மதி, மனதிலே ஒரு அமைதி. அந்த மனதில் ஒரு அமைதி உண்டாக வேண்டும் என்றால் சிவபெருமானை நினைத்து தியானித்திருக்கும் போது, அவரை போற்றி புகழும் போது மனதிற்கு கிடைக்கின்ற நிறைவு அப்படிங்கிறது வேற எதிலையும் கிடைக்கப் பெறாது.
ஒரு விஷயம் ஆசைப்படுறோம், அது நமக்கு கிடைக்குது, ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு சந்தோஷமா இருப்போம். எதுவாயினும் சரி, நீங்கள் புறப்பொருட்கள் எது மீது வேணாலும் ஆசை வையுங்கள், அது கிடைத்து விடுகிறது என்றால் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். ஆனா சிவபெருமான் மீது அன்பு வைத்தீர்கள் என்றால் அந்த அன்பின் காரணமாக மனம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷம் வந்தாலும் சரி, வருத்தம், துக்கம், இந்த மாதிரி எந்த நிகழ்வு நம்ம வாழ்க்கையில நிகழ்ந்தாலும் சரி, எல்லாம் அப்பன் பார்த்து செய்யறதப்பா அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்க தோணும். அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை கண்டுகொள்ளாம அப்பன் கொடுக்கிறார், ஆஹ் சரி ரைட் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்போம். அது சாதாரணமா வந்துடாது. நம்ம இப்ப சொல்ற மாதிரி அது ரொம்ப எளிதில் வரக்கூடிய விஷயம் அல்ல. அவரே எல்லாம் என்று அவரது பொற்பாதத்தை சரணடைந்த பிறகு அந்த மனதானது உண்டாகும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், இப்ப என்ன அப்படிங்கிற அந்த ஒரு மனசு இருக்கு இல்லையா, அது அவ்வளவு சாதாரணமா உண்டாயிடாது. அப்பனோட திருவருள் கருணை எப்பொழுது கிடைக்கிறதோ அப்போதுதான் அந்த மனம் வரும். ஆட விடுப்பா பாத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை. ஏன் விடுப்பா பாத்துக்கலாங்கும் போதே என் கூட இருக்கிறது யாரு? என் கூட இருக்கிறது யாரு? சிவபெருமான். அவரை மீறி இங்கு எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. எதுவாயினும் சாதாரணமாக கடந்து போய்விடுமே தவிர எனக்கு எது நடப்பினும் சரி அது எனது நன்மைக்காக மட்டும்தான் இறைவன் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு எப்பொழுது வருகிறது என்றால் அவர் மீது அளவில்லாத அன்பை வைக்கும் பொழுது மட்டும்தான் வரும். மற்றபடி வழிபட வேண்டுமே, பிறர் சொன்னார்களே, அவர்கள் சொன்னார்களே, இதை வழி இப்படி வழிபட்டால் இதை கொடுப்பார் அதை கொடுப்பார் என்பவர்களுக்கு இன்பம் வரும்போது சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு தான் அந்த சந்தோஷம். ஆனா துன்பம் வரும்போது அப்படி திட்டி தீர்த்துருவாங்க. வழிபட்டேனே கண்ணு இல்லையா காது இல்லையா மூக்கு இல்லையான்ட்டு பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டிடுவாங்க. அதாவது நம்ம உரிமையில திட்டுறது வேற, அதாவது அன்பு மிகுதியில திட்டுறது வேற. ஆனா உண்மையிலுமே பாத்தீங்கன்னா இது கிடைக்கலையா, அப்ப இவரை வழிபட்டு ஒன்னும் பிரயோஜனம் இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு திட்டுபவர்களும் இருப்பார்கள். இதெல்லாம் வந்து பக்குவப்படாத பக்தி அப்படின்னு சொல்லலாம், பக்குவப்படாத அன்பு அப்படின்னு. எல்லை இல்லாத அன்பு வேறு, பக்குவம் இல்லாமல் வைக்கக்கூடிய அன்பு பாதியிலே போகணும். பக்குவம் அடைந்து அந்த எல்லை இல்லாம வைக்கின்ற அன்பு அப்படிங்கிறது இந்த கட்டை என்னமோ சொல்லுவோம்ல, இந்த உடல் கட்டையில போனாலுமே அந்த உடல்லையுமே ஒவ்வொரு செல்லும் சொல்லிக்கிட்டே இருக்கும் சிவபெருமானே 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 அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அது உண்மையான பக்தியா இருக்கும். எந்த சூழ்நிலையிலே நாம் நம்மை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது பெரிய வினாவாகவே இருந்து வரும். இறை அனுபவம் பெற வேண்டும் அப்படிங்கிறது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஆவா, அதுல மாற்று கருத்தே சொல்ல முடியாது. இறை அனுபவம் அனைவருக்கும் கிடைத்து விடுகிறதா அப்படின்னு கேட்டா அதுவுமே கிடையாது. அது அனைவரும் நன்கு உணர்ந்ததே. நாமுமே பல ஆண்டுகளாக அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிற விஷயத்திற்காக ரொம்பவே பயிற்சி செய்திருப்போம், மெனக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு சில நிமிடங்களில் ஒரு சில வினாடிகளில் நமக்கு இறைவன் இருப்பை உணர்த்தி இருப்பார். இன்னும் இறை அனுபவம் நமக்கு கிடைத்திருக்காது.
அதற்காக நாம் செய்கின்ற பிரார்த்தனைகளும் சரி, முயற்சிகளும் சரி, அளவில்லாதது அப்படின்னு மாற்று கருத்து இல்லை. சரி, எப்ப அந்த இறை அனுபவத்தை நமக்குள் உணர முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஒரே ஒரு விஷயம், இந்த ஆன்மா இறைவன் இரண்டையும் வேறு வேறாக பார்க்கிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த இறை அனுபவத்தை நெருங்கவே முடியாது அப்படிங்கிறத நிறைய ஞானியர்கள் நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்திலும் உண்டு அப்படிங்கிறது திருமூலர் அவருடைய பெரிய வாக்கு. நீங்க அண்டத்தை ஆராய வேண்டும் என்றால் நமது இந்த உடலை ஆராய்ந்தால் அதிலிருந்து சில விடைகள் நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை நமக்கு விட்டு செல்றாங்க. அந்த வகையில இறைவனை நாம் உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது முதலில் நம்மை நாம் மதித்தல் வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மதித்தல்னா இப்ப இறைவனை பார்த்தால் ஒரு அன்பு பாசம் வருகிறது அல்லவா? பொதுவாகவே இறைவன் மீது பக்தி கொள்வோம், அன்பு கொள்வோம். ஆனால் நம் மீது அதே பக்தி இருக்கிறதா, நம் மீது அதே மரியாதை இருக்கிறதா, அந்த மதிப்பு இருக்கிறதா அப்படின்னா நமக்கு நாம் பெரிதாக மதிப்பு கொடுப்பது இல்லை அப்படிங்கிறது தான் பொருள். அது என்ன மதிப்பு கொடுக்கிறது? இப்ப இறைவனை பார்த்தால் கையெடுத்து கும்பிடுகின்றோம், இறைவனை பார்த்தால் அப்படியே பவ்யமாக அமர்ந்து விடுகின்றோம். ஆனால் நம்மை நாம் மதிப்பது என்றால் எவ்வாறு அதற்கு பொருள் கொள்வது அப்படிங்கிறது பெரிய கேள்வியாத்தான் இருக்கும். முதலில் நம் எண்ணங்களை வலுப்படுத்த வேண்டும். அது ரொம்ப முக்கியம். நமக்குள் இருக்கின்ற அந்த பேராற்றல் இறை ஸ்வரூபம் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு கண்டிப்பாக உணர்தல் அப்படிங்கிறது அவசியப்படும். என்னன்னா நம்முடைய எண்ணங்களின் ஓட்டத்தை உணர்தல் அப்படிங்கிறது. எப்படி இந்த எண்ணங்கள் உருவாகின்றன, இதன் என்ன ஓட்டம் எவ்வாறு அமைகிறது அப்படிங்கிறதை பத்தி நம்ம ஆராய ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அதுல ஒரு முடிவு உண்டு. எண்ணங்கள் அதிகமாக பெருக்கெடுத்து வருகின்றன அப்படின்னா நமக்கு எந்த அனுபவங்களும் அங்கு ஏற்படாது. எண்ணங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கின்றது அப்படிங்கும் போது ஒரு சில அனுபவங்கள் நமக்கு கிடைக்க பெறும். இந்த அனுபவங்கள் நிறைய பேத்துக்கு இருந்திருக்கும். ஏன்னா எண்ணங்களை வந்துட்டு முழுமையா நிறுத்த முடியாததன் காரணமா படிப்படியா குறைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதன் போக்கிலேயே விட்டுதான் குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படும். அப்படி குறைந்து கொண்டே வருகின்ற எண்ணங்களை வைத்து ஒரு காலகட்டத்திலே உள்ளத்தில் ஒரு தெளிவு உண்டாகும். எண்ணங்கள் குறையும் போது, அதாவது தப்பான எண்ணங்கள் மனதில் எதுவுமே உதிக்கவில்லை அப்படிங்கும் போது இறைவனை சுற்றியே அந்த எண்ணங்கள், எது உதிக்கின்ற எண்ணங்களும் இறைவனை சுற்றியே இருக்கின்றன, சிவபெருமானை சுற்றியே இருக்கின்றன அப்படிங்கும் போது அந்த சிவத்தை பற்றின ஒரு தெளிவு பிறக்க ஆரம்பிக்கும்.
அந்த தெளிவே நமது தேடுதலுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கும். நம்மை உணர்ந்து கொள்ளுதல், நமக்குள் இருக்கின்ற அந்த ஆன்மாவை உணர்ந்து கொள்ளுதல், அது இறை வடிவமானது அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்கின்ற அந்த சமயத்திலே பெரிய அனுபவங்களை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். தானும் சிவமும் வேறு வேறு அப்படின்னு நினைச்சா வேறு வேறு ஆயிடுவோம், அந்த அனுபவத்தை பெற முடியாது. தானும் அந்த சிவமும் ஒன்றே அப்படிங்கிறத நம்பிக்கை நமது மனதுக்குள் பிறக்கும் பொழுது கண்டிப்பா சிவத்தை உணரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். நமக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும், நம்மை நாம் மதிக்க வேண்டும். நம்மை என்று இங்க கூறுவதன் பொருள் யாது எனில், நமது ஆத்மாவிற்கு உண்மையாக இருக்க வேண்டும். அதனுடைய அனுபவங்கள், இந்த உடல் செய்கின்ற விஷயங்களை எல்லாத்தையும் அனுபவிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா அந்த ஆத்மா. அந்த ஆத்மாவிற்கு நல்ல அனுபவங்களை கொடுக்க வேண்டியது நமது கடமை. அப்ப இறை சிந்தனைகளே, இறை நாமங்களை நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறது இந்த இறை அனுபவத்தை அனுபவிப்பது இறைவன், சொல்ல போனா அனுபவிப்பது ஆன்மா. அப்ப அந்த அனுபவம் அதற்கு நல்ல அனுபவமாக இருக்கின்ற பட்சத்திலே இறை அனுபவங்களை அதனால் உணர முடியும், அந்த அனுபவங்களை நாம் அனுபவிக்க முடியும். இது எல்லா கட்டங்களிலும் சாத்தியமா அப்படின்னா எல்லா மனிதர்களுக்கும் இது சாத்தியப்படுவது இல்லை. காரணம், மனதிலே உதிக்கின்ற எண்ணங்கள் அனைவருக்கும் ஒன்றாக இருப்பதும் இல்லை. எண்ணங்களின் தொகுப்பு அப்படின்னு சொன்னோம்னா இந்த மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனம் கட்டற்று எப்பொழுதுமே ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த மனதை கட்டுப்படுத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்படி பண்ணக்கூடாது. அதை நிறைய பேரு சொல்லியிருப்பாங்க குருமார்கள். மனதை கட்ட வேண்டும் என்று ஒருவர் சொல்கின்றார் அப்படின்னா கொஞ்சம் தெளிவா இருந்துக்கணும் அவரிடம். மனம் போற போக்கிலேயே போய் அந்த போக்கை திசை திருப்புவது எப்படிங்கிற முயற்சியை தான் ஆரம்ப காலகட்டத்துல பண்ணணுமே தவிர, எடுத்ததுமே மனசை நான் கட்டுப்படுத்த போறேன் அப்படின்னு சொன்னா அதற்குள் இருக்கின்ற சில விஷயங்களை ஆராய வேண்டும். அதில் உண்மை எவ்வளவு அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தியானத்தின் மூலமாக, செய்கின்ற தவத்தின் மூலமாக நமக்கு எண்ணங்கள் படிப்படியாக குறைந்து அந்த மன ஓட்டம் அப்படிங்கிறது ஒரு கட்டுக்குள் வரும். கட்டுக்குள் வரும்னா நம்ம கட்டுப்படுத்துறல, அது குறைய ஆரம்பிக்கும். குறைகின்ற எண்ணங்களையும் நாம் எவ்வாறு செலுத்த வேண்டும் என்றால், இறைவன் பக்கமாக நாம் திருப்பும் பொழுது இறைவனை பற்றிய நினைவு, அந்த பேராற்றலை பற்றிய நினைவு, அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டு மந்திரங்களை ஜபித்துக் கொண்டு மடைமாற்றம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இந்த அனுபவங்கள் யாவும் அல்லது இந்த எண்ணங்கள் யாவும் இறைவனை சுற்றியே செல்லும். அந்த இறைவனை அந்த உணர உணர, இந்த ஆத்மா உணர உணர அந்த அனுபவங்கள் என்னவாக மாறும் என்றால் இறைவனாகவே மாறும். உதாரணத்திற்கு ஒரு கறிக்கொட்டை இருக்கிறது. அந்த கறிக்கொட்டையிலே எரியும் தன்மை இருக்கிறது. ஆனா அதுவாக எரிந்து விடுமா அப்படின்னா எரியாது. அப்ப அந்த கறிக்கொட்டை எப்பொழுது எரிய முடியும் அப்படின்னா, நெருப்பு எங்காவது இருக்கிறது அப்படிங்கும் போது அதன் அருகே செல்ல செல்ல சூட்டை உணரும். அதனுடன் இரண்டர கலக்கும் பொழுது அந்த கரிக்கொட்டை என்னவாக மாறிவிடும் என்றால் நெருப்பாகவே மாறிவிடும். அதேதான் நம் மனமும் கரிக்கொட்டை போலதான், ஒன்னும் தெரியாததா தான் இருக்கும். இறை அனுபவத்தை அனுபவிக்க அனுபவிக்க அந்த ஆத்மா இறைத்தன்மையை உணர ஆரம்பிக்கும். இந்த இறை அனுபவத்திலேயே மூழ்கி இருக்கும் பொழுது மூழ்கிவிடும் பொழுது அந்த இறை ஸ்வரூபத்தை இந்த ஆன்மா அப்படிங்கிறது உள்வாங்கிக் கொள்ளும். அப்பொழுது தானும் இறைவனும் வேறல்ல, வேறல்னா நாமே இறைவனாக அப்படிங்கிறது கிடையாது, பொருள் கிடையாது. அந்த இறை அம்சமாக இருக்கின்றோம் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல நம்முடைய வேலை, நம் பணி யாது அப்படிங்கறதையெல்லாம் சிந்திக்கும் போது அந்த ஞானம் அப்படிங்கிறது அவர்களுக்கு பிறக்கிறது. அந்த ஞானம் தொடர்ந்து இருக்கும் பொழுது, அந்த தவத்திலே இருக்கும் போது வீட்டு வேறு இன்பம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த அளவிற்கான முக்தியை நோக்கி நம்மை பயணிக்க செய்யும் அப்படின்னு அதுல மாற்ற கருத்தே இல்லை. இதெல்லாம் ஆழ்ந்த சிந்தனைகள். எவ்வாறு செல்ல வேண்டும்? நம்மை நாம் மதிக்க வேண்டும். எப்பொழுதுமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நான் தான் கடவுள் அப்படின்ட்டு யாராச்சும் சொன்னா அவங்க பின்னாடி ஓடிடுறோம். உண்மையாகவே அனைத்து ஜீவராசிகளும் கடவுள், அனைவருமே கடவுள் அப்படிங்கிற தாற்பயம் ரொம்ப பிரசித்தியானது, அது உண்மையும் கூட. அப்ப யாரோ ஒருவரை கடவுள் அப்படின்னு நம்பிக்கிட்டு ஓடுற நம்ம நமக்குள் இருக்கின்ற கடவுளை ஏன் தேடுவதில்லை அப்படிங்கறதான் பெரிய கேள்வி. அப்படிப்பட்டவர்கள் ஓடுபவர்களை கேட்டாலும் அந்த இறைவனை வழிகாட்டுவதற்கு அவரை நான் தொடர்ந்து செல், எப்ப வழிகாட்டுவாங்க, எப்ப வழிகாட்டுவாங்க? நான் தான் கடவுள் என்று கூறுகிறார்கள் என்றால் நமக்குள் இருக்கின்ற கடவுளை அவர்களால் வழிகாட்ட முடியும் இல்லையா, வழிகாட்ட தெரியும் இல்லையா? அது செய்ய மாட்டார்கள். செய்யவில்லை என்றால் அவர்களை தவிர்த்து விடுங்கள். அனைவருமே இறைவன் அப்படிங்கிற தாற்பயம் ரொம்ப சிறப்பானது. திருமந்திரத்திலே திருமூல பகவான் கூறுவதும் அதுதான். நமக்குள் இருக்கின்ற இறைவனை நாம் உணர வேண்டும். அதற்கான பிராயச்சி, அதாவது முயற்சி செய்ய வேண்டும். முயலாமல் இருப்பவர்களுக்கு பிறர் இறைவனாக காட்சி தருவார். என்ன போய் சொன்னாலும் நம்ம கேட்டுட்டு பின்னாடி ஓடுவோம். முயல்கின்றவர்களுக்கு தன்னுள் இருக்கின்ற சிவம் காட்சி அளிக்கும். அப்ப அடியேனும் சிவாம்சமே என்று உணரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் வரும் பொழுது அந்த அனுபவத்தை அனைவருமே உணர ஆரம்பிக்கின்றார்கள். அதற்காக நாம் செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிறது உணர முயற்சித்தல் அப்படிங்கிறது ஒண்ணுதான் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் நமக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். அந்த விழிப்புணர்வு எப்பொழுதுமே சிவ சிந்தனையிலே இருப்பதற்கு உதவும். எப்பொழுதுமே ஒருவர் சிவ சிந்தனையிலே இருக்கின்றார் அப்படிங்கும் பொழுது அந்த சிவானுபவம் அப்படிங்கிறது கைகூடும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।